ஹாய், எல்லாரும் நல்லா பொங்கல் கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் பொங்கல் கொஞ்சம் புதுசாக இருக்குது. பொங்கலுக்கு புது புது பேரெல்லாம் வந்தது. சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல், நம்ம தை பொங்கல்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் புதுசாக வந்தது. நீங்கள் ஒரு சரியாக ஒரு 5 வருஷம் 6 வருஷம் முன்னாடியிலேருந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியை மட்டுமே நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நானே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அப்போ வந்து எல்லா இந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லாத டிவி சேனல், வாழ்த்து சொல்லாத அரசியல் கட்சிகள் இந்த பொங்கலை மட்டும் கொண்டாடுவாங்க, தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பொங்கல் தமிழர் திருநாளான்னு கேட்டால் தமிழருக்கு மட்டும் உள்ள திருநாள் இல்லை. பொங்கல் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது. கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, நார்த் இந்தியாவில் இருக்குது. அதனால் அவங்க வேற வேற பேரில் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இப்படி வேற வேற நிகழ்ச்சிகள்ல அந்த காலநிலைக்கு ஏற்றவாறு கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் தை மாதம் முதல் தேதி கொண்டாடுறாங்க தைப்பொங்கல். அந்த தைப்பொங்கலை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்குள்ள என்னமோ பண்ண போறாங்கன்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. எனக்கு இதை மட்டும் கொண்டாடுறாங்களே அப்படின்னு. ஆனால் இப்போதான் வருஷம் ஆக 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 தான் தெரியுது, அந்த பொங்கல் வந்து ஒரு இந்து பண்டிகை இல்லை, அது ஒரு பொது பண்டிகை அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அஜெண்டாவை நம்ம மைண்டுக்குள்ள திணிக்கிறதுக்கு தான் பிளான் பண்றாங்க. இப்போ சமத்துவ பொங்கல்னு வைக்க காரணம் என்ன? திராவிட பொங்கல்னா என்னன்னே தெரியல. ஏன் வைக்கிறாங்கன்னா அது ஒரு இந்து பண்டிகை இல்லைங்கிற ஒரு செட்டப்பை கொண்டு வர்றதுக்கு. இப்போ அது இந்து பண்டிகை இல்லையான்னு கேட்டால் ஆமா, அது இந்து பண்டிகை தான். அதாவது பொங்க வச்சு கும்பிடுறது யாரு வழக்கம்? நம்ம பாரத நாட்டு கலாச்சாரம், இந்து கலாச்சாரம். விவசாயிகள் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கும் நாங்கள் வந்து வாழ்றதுக்கும் ஆதாரமா இந்த விவசாயம் இருந்திருக்கு. அந்த விவசாயம் செழிக்கிறதுக்கு வந்து இயற்கை நமக்கு உதவி பண்ணியிருக்கு. இயற்கை சூரியன் உதவி பண்ணாம செய்ய முடியாதுங்கிறதுக்காக இயற்கையை கடவுளாக நினைச்சு ஒரு நன்றி கடனுக்காக கும்பிடுறது தான் பொங்கல். இப்போ என்னன்னா இந்த சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கலுங்கிற பேர்ல கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸு எல்லாருமே அவங்க பர்தா போட்டுக்கிட்டு, சிலுவை போட்டுக்கிட்டு, கையில் பைபிள் வச்சுக்கிட்டு பொங்க பானை கிண்டுறதெல்லாம் நிறைய போட்டோ எல்லாம் பார்த்தேன். ஸோ ஒரு வகையில் பார்த்தா நம்ம ஃபங்க்ஷனை எல்லாருமே விழா கொண்டாடுறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷம் தான். இருந்தாலும் அதில் எப்படின்னா, அதில் எப்படி நம்ம இதுக்குள்ள ஒரு உளவியல் இருக்கு. எல்லாரும் கொண்டாடும் போது இப்போ அந்த ஒரு சிலுவை போட்டுட்டு ஒரு சர்ச்சு பாதிரியார் வந்து பொங்கல் பானை கிண்டிக்கிட்டு நாங்களும் கொண்டாடுவோம்ல அப்படின்னு போட்டோ போடுறாரு. இது எதுக்கு? உண்மையிலேயே சூரியனை வழிபடுற நம்பிக்கை அவருக்கு இருக்கா? கிறிஸ்தவத்துல இருக்கா? இல்லை உண்மையிலே வந்து ஒரு பொங்கல் வச்சு பொங்கல் பொங்கி சாமிக்கு படைச்சி அந்த படுக்கையெல்லாம் வச்சு அவல் பொறி கற்கண்டு பழம் எல்லாம் வச்சு படைச்சி நம்ம எப்படி நம்ம குல தெய்வத்துக்கு எப்படி படைப்போமோ அதே போல சூரியனுக்கு படைக்கிற பழக்கம் இஸ்லாத்துல கிறிஸ்தவத்துல இருக்குதா? இல்லை. அவங்களுக்கு இந்த படைக்கிறதுலையோ கும்பிடுறதுலையோ நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பொங்கல் விழாவை, பொங்கல் நிகழ்ச்சியை மட்டும் ஹைஜாக் பண்ண பாக்குறாங்க. இது என்னன்னா, இது ஒரு அதாவது ஒரு நிகழ்ச்சியை, ஒரு விழாவை அழிக்கணும்னா ஒன்லி அதை வந்து புறக்கணிக்கணும். இல்லைன்னா அந்த நிகழ்ச்சிக்குள்ள, அந்த திருவிழாவுக்குள்ள பல குழப்பத்தை ஏற்படுத்தணும். இப்போ பொங்கல் பண்டிகைக்குள்ள சில குழப்பத்தை ஏற்படுத்தணும். நமக்கே ஒரு ஆத்மார்த்தமா பண்ணவங்களுக்கு அதுக்கு மேல ஒரு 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 என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடணும்.
அந்த மாதிரி நிறைய குழப்பம் பண்றதுக்காகவும், அந்த பண்டிகையுடைய சாராம்சம், அந்த பண்டிகையுடைய எசன்ஸ் நீர்த்து போறதுக்காகவும் அப்படிங்கிறதுக்காக இது திட்டமிட்டு பிளான் பண்ண மாதிரி பண்ணுது. போன வருஷம் வரைக்கும் திராவிட பொங்கல் சொல்லலை, சமத்துவ பொங்கல் சொன்னாங்க. இந்த வருஷம் திராவிட பொங்கல்னு சொல்றாங்க. அடுத்த வருஷம் என்ன பொங்கல் சொல்லுவாங்கன்னு தெரியாது. அதனால வந்து நம்ம இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வீடியோ போட காரணம் என்னன்னா, ஸோ பொங்கல் இந்து பண்டிகை தான். அதை கிறிஸ்தவங்களோ இஸ்லாமியங்களோ கொண்டாடுனா நமக்கு சந்தோஷம் தான். அது கொண்டாட வேண்டாம்னு சொல்லலை. ஆனா பொங்கல் இந்து பண்டிகை தான்.